Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. ஆன்மீகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய கருவி என்னன்னா ஏற்றுக்கொள்ளும் தன்மை. எப்பவுமே நம்ம கவனிச்சோம்னா எந்த ஒரு எதிர்மறையான சூழல் நடக்கும்போது நமக்குள்ளார உடனடியாக ஒரு மோதுதல் நடக்க தொடங்கிறோம். இது ஏன் இப்படி நடக்குது, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இது இப்படி இருக்கு, உடனடியாக நடக்கிறது மோதுதல். இந்த மோதுதல் நடக்க தொடங்கிடுச்சுன்னா நம்ம புத்தி வேலை செய்யாது, தெளிவாக வேலை செய்யாது. ஏதோ எடக்கு முடக்கான ஒரு முடிவுக்கு தான் வரும். சண்டைக்கு போவோம், கோவப்படும், இப்படி பண்ணிடலாம், அவங்களுக்கு பதிலுக்கு இப்படி பண்ணணுன்ற மாதிரி எண்ணங்கள் தான் நமக்குள்ளார உதிக்கும். இது எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. மொத ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம அதை ஏற்றுக்கொள்ள பழகணும். ஏற்றுக்கொள்கிறதும் சமாதானமாகிறதும் சமம் அல்ல. சமாதானன்றது என்ன பண்ண முடியும், இது இப்படி தான் நடக்குதுன்னு ஒரு தோய்வு மனநிலையோட சொல்கிறதுன்றது ஐயையோ என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அது கிடையாது. ஏற்றுக்கொள்ளும் தன்மைன்றது ஒரு தைரியமாக, ஒரு உறுதியாக நான் இதை ஏற்றுக்கிறேன். மொத ஏற்றுக்கிறேன்னு சொல்லும்போதே உள்ளுக்கு இருக்கிற நம்மளோட மனநிலை, நம்மளோட புத்தி எல்லாமே மாற தொடங்கிரும். ஏன்னா நம்ம எடுக்கிற முடிவு நமக்குள்ளார இருக்கிற எல்லா சக்திகளையும் ஒன்று திரட்டி தீர்வை நோக்கி பாய தொடங்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மோதுதல் தான் நிறைய பிரச்சனைக்கான மூல காரணமாக இருக்குது. அதனால் இந்த மோதுதல்லேருந்து வெளியே வரணும்னா நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் எதுனா ஏற்றுக்கொள்வது. மொத செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்னடா இதுன்ற மாதிரியும் இருக்கும். ஆனால் பழகி பாருங்க, அதில் எவ்வளோ பெரிய மாற்றம் நம்மளுக்கு நடக்கும்னு. ஒரே வார்த்தை, ஒரே வாக்கியம், நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். அதை சொல்லி முடித்தோன்னுமே நம்மளோட புத்தி அமைதியாக தொடங்கிரும். அது அமைதியாக தொடங்கிருச்சுன்னா அதுக்கு பிறகு அதை தீர்வை நோக்கி பாய தொடங்கிரும். அது வரைக்கும் அது தீர்வை நோக்கி பாயாது. அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒன்று செய்யறதுக்கு அது திரும்பிக்கிட்டே இருக்கும், தீர்வை நோக்கி போகாது. அதனால் முக்கியமாக இந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மையை நமக்குள்ளார மொத வளர்த்துக்கணும். அப்போ கேட்கலாம், இப்படி நடக்குதே, அப்படி நடக்குதே, அவங்க இப்படி பண்ணுறாங்களே. பிறரை திருத்துறதுக்காக நம்ம வரவே இல்லை. நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? நம்ம மேன்மை அடைவதற்கு, நம்மளோட நிலை உயர்வதற்கு தான் நம்ம இங்கே இருக்கிறோம். அதனால அவங்க எப்படி இருக்காங்கன்றது நம்மளுக்கு முக்கியம் இல்லை, நம்ம எப்படி இருக்கிறோன்றதான் நம்மளுக்கு முக்கியம். அதனால் ஏற்றுக்கொள்ளும் தன்மை நமக்கு தான் முத வளரணும். அவங்கள பற்றி அவங்களுக்கு என்றைக்கு தேவையோ அவங்களுக்கு அது கிடைக்க போகுது. நம்ம அதை பற்றி சிந்திக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏற்றுக்கொள்ள பழகுங்க. அமைதியான மகிழ்ச்சியான வாழ்வை அமைத்து கொள்ளுங்கள். நன்றி.